வணக்கம், big topic with Karthick MaayaKumar. நாம நீண்ட காலமாகவே விவாதிச்சுட்டு இருந்தோம் பார்த்தீங்களா, 2000 நோட்டு புழக்கத்தில் இருக்குமா இருக்காதான்னு சொல்லிட்டு. இப்போ அந்த விவாதத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டுருச்சுங்க. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிறோம். முக்கியமாக பொதுமக்கள் இந்த நேரத்தில் விழிப்புணர்வு அடையணும். உங்களுக்கான கான்டென்ட்டாக இது இருக்க போது நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். என்னப்பா திரும்ப முதல்ல இருந்தா அப்படின்ற மாதிரி தான் ஒரு பெரிய விஷயம் இப்போ இந்தியாவில் திரும்ப கிளம்பி இருக்கு. ஏற்கனவே ஒரு தடவை பழைய உயர் மதிப்பு ரூபாய் நோட்டுகளை புழக்கத்திலிருந்து நீக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பஞ்சாயத்தாச்சு. அந்த வடுக்கள் இன்னும் ஆறவே இல்லை, அதுக்குள்ள புதிய பஞ்சாயத்து இப்போ கிளம்பி இருக்கு. இதுக்கு முன்னாடி அரசல் புரசலாக பேசப்பட்டுச்சுங்க, இந்த 2000 நோட்டு அப்படின்றது செல்லாதாமே அப்படின்ற தகவல். அதுக்கப்புறமா நேற்றைக்கு, அதாவது மே 19ஆம் தேதி RBI தரப்புலேருந்து chief general manager Yogesh Dayal அவர்களோட கையொப்பமிட்டு ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் ஒன்று வெளியிடப்பட்டுச்சு. RBIயோட அஃபிஷியல் வெப்சைட்லேயே வெளியிடப்பட்டுச்சு. அந்த ஒரு குறிப்பிட்ட ப்ரெஸ் ரிலீஸை பார்த்ததுக்கு அப்புறம் தான் தேசிய ஊடகங்கள், உள்ளூர் ஊடகங்கள் எல்லாமே இந்த 2000 நோட்டை பற்றி பேச ஆரம்பிச்சது. ஏன்னா மற்றவங்க சொல்கிறது வேற, அதெல்லாம் புரளியாக கடந்து போயிடலாம். ஆனால் RBIயே அஃபிஷியலாக இது போல் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா இது எப்படி நம்ம கடந்து போக முடியும் ஈஸியாக? ஸோ பேசியானதை பற்றி இதில் ஒட்டுமொத்தமாக 11 பாயிண்ட்ஸை கொடுத்துருக்காங்க. இது எல்லாத்த பற்றியும் போக போக நிறைய விஷயங்கள் பார்க்க போகிறோம் சாராம்சமாக. இதில் என் கண்ணை உறுத்திக்கிட்டு இருக்க ஒரு பாயிண்ட் பார்த்தீங்கன்னா மூணாவது பாயிண்ட்டுங்க. இதில் க்ளீன் நோட் பாலிசி அப்படின்ற 3 வார்த்தைகளை பயன்படுத்தியிருக்காங்க. இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது? க்ளீன் நோட் பாலிசினா இந்த ரூபாய் தாள்களே இல்லாமல் முழுக்க முழுக்க டிஜிட்டல் கரன்சியை நோக்கி நம்ம பயணப்பட்டு இருக்கோமா, இப்படி புரிஞ்சுக்கிறதா? இல்லைனா நாங்கள் ஒரு ஒரு நோட்டை க்ளீன் பண்ணுவோம்பா, முதல்ல 1000 ரூபாய் வேணான்னுவோம், அதுக்கப்புறம் 2000 ரூபாய் வெளியிடுவோம், அதுக்கப்புறம் 2000 ரூபாய் வேணான்னுவோம், அதுக்கப்புறம் புதுசாக ஒரு ரூபாய் நோட்டை வெளியிடுவோம், இப்படி புரிஞ்சுக்கிறதா? எதை இவங்க க்ளீன் நோட் பாலிசின்னு மென்ஷன் பண்ணுறாங்க? எனக்கு சத்தியமாக புரியல மக்களே. உங்களுக்கு புரிஞ்சிருந்தா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸை கமெண்ட்டாக லீவ் பண்ணுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். ரைட்டு, ஒரு ஃப்ளாஷ்பேக் போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் ஃபுல்லாக இதில் ட்ராவல் பண்ணலாம். கடந்த 2016 வருஷம் நவம்பர் மாதம், இது யாருமே மறக்க மாட்டோம். இந்தியனாக இருக்க ஒவ்வொருத்தரும் இந்த நாளை மறந்திருக்கவே மாட்டோம். ஏன்னா நம்ம வயிற்றுல புளியை கரைச்ச நாள் அது. டிமானிட்டைசேஷன், பழைய உயர் மதிப்பு ரூபாய் நோட்டுகளை, இந்த 500 ரூபாய் நோட்டு, 1000 ரூபாய் நோட்டு இதெல்லாம் புழக்கத்திலிருந்து நீக்கிறோம் அப்படின்னு மத்திய அரசு அறிவிச்சுது. அந்த டைம்ல RBI அறிவிக்கல, இதுதான் பெரிய கான்ட்ரவர்சியாக மாறிச்சு. மத்திய அரசு, it means பிரதமர் நரேந்திர மோடி அவர்களே தொலைக்காட்சிகளை நேரடியாக தோன்றி இந்த விஷயத்த சொல்லியிருந்தார். அவ்வளோதாங்க, இந்தியாவில் இருக்க எல்லா ATM வாசல்லையும் ஃபுல்லாக மக்கள், இந்த பணக்கார, நடுத்தர குடும்பம், ஏழைகள், இது போல் எந்தவித பாகுபாடும் இல்லாமல் வரிசை கட்டி நிற்க ஆரம்பிச்சாங்க. ஐயோ இது போல் செல்லாதன்றாலும் என்ன பண்ணுது ஏது பண்ணுது பயத்தில் அவ்வளோ பேர் நின்னாங்க. ஏன்னா எல்லா டிரான்சாக்ஷனையும் டிஜிட்டல் மூலமாக அப்போ நிறைய பேர் பண்ணவே இல்லை. அப்போ தான் நம்ம டிஜிட்டல் மூலமான பண பரிவர்த்தனை பற்றி கொஞ்சமாச்சும் ஸ்டெப் எடுக்க ஆரம்பிச்சிட்டு இருந்தோம் அந்த டைமில். ஸோ இதனால தான் கையில் லிக்விடிட்டி கேஷ் வேணும்ல. ஸோ இதை சார்ந்து தான் அவ்வளோ கூட்டம் நின்றுச்சு. இதே டைமில் என்ன ஆகுது, 2000 ரூபாய் நோட்டை அரசு அறிமுகப்படுத்துது.
இதுக்கப்புறம் ஏடிஎம் வரிசைகள் குறைய ஆரம்பிச்சுது. இந்த பேங்க்ல கணக்கு தொடங்குவாங்களே அவங்களோட எண்ணிக்கை அதிகரிக்க ஆரம்பிச்சுது. இந்திய வரலாற்றில் இல்லாத அளவுக்கு பேங்க் அக்கௌண்ட் ஹோல்டர்ஸ் எண்ணிக்கை ஃபுல்லாக பீக்குக்கு போச்சு. அதுக்கு பிரதான காரணம் டிமானிட்டைசேஷன் அப்படின்ற இந்த முடிவு தான். இதில் ஒரு கொடுமை என்னன்னா, இங்கே செய்தி வந்து போய் சேர்ற அளவுக்கு இருக்காங்களே இந்த சென்னையில் இருக்க மக்கள், மற்றபடி இந்த ரேடியோ இருக்கிறவங்க இல்லை நியூஸ் பேப்பர் வாசிக்கிறவங்க அவங்க இருக்க ஓகே, இந்த செய்தி போய் சேர்ந்துருச்சு. ஆனால் ரிமோட் வில்லேஜில் இருப்பாங்களே, ஏதோ ஒரு கிராமத்தில் எங்கோ ஒரு மூலையில் வெளி உலகத்தில் என்ன நடக்குதுன்னு தெரியாமல் தாத்தா பாட்டிகள்லாம் ஒன்றா சேர்ந்து விவசாயம் மூலம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க பாருங்க. அவங்கெல்லாம் கொடுமைங்க. அவங்களுக்கு இப்படி விஷயம் வந்ததே தெரியல. அவங்க சிறுக சிறுக 1000 ரூபாய் 500 ரூபாய் நோட்டெலாம் சேர்த்து வச்சு அவங்க வாழ்நாள் சேமிப்பு அதெல்லாம் வேற. இதுதான் உச்சக்கட்ட கொடுமை. அவங்க சேர்த்து வச்சுட்டே இருந்திருக்காங்க. இந்த கவர்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணியிருந்தா அந்த லாஸ்ட் டேட் இருக்கு பாருங்க, இதுக்குள்ளே நீங்கள் பேங்க்கில் மாற்றிக்கணும் பழைய ரூபாய் நோட்டுகளை கொடுத்துன்னு சொல்லிட்டு, அந்த டேட்டு முடிஞ்சு சில மாதங்கள் கழிச்சு அவங்க அந்த பணத்தை செலவு பண்ணலான்னு சொல்லி வெளியே கொண்டு வரப்ப, எங்க இது செல்லாதுங்க அப்படின்னு ஒரே வாரத்தில் சொல்லி முடிச்சிடுறாங்க. அந்த தாத்தா பாட்டியோட வாழ்க்கையை நினச்சி பாருங்க. அவங்களோட ஒட்டுமொத்த வாழ்க்கையை இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க அதுக்காக. ஆனால் கடைசியில் ஒரு வார்த்தை செல்லாதுன்னு சொல்லி ஒட்டுமொத்தமாக திரும்ப அனுப்புறது. இது போல நிகழ்வுகள் அரங்கேறிச்சு. ஒரு பாட்டி இறந்திருந்த விஷயம் கூட உனக்கு தெரிஞ்சிருக்கும். இவ்வளோ இதுக்கு இந்த ஏடிஎம் வரிசையில் நின்றுட்டு இருந்தாங்களே, அதில் பல பேர் மாரடைப்பு ஏற்பட்டு இறந்தாங்க. கொரோனா வந்து உயிரிழக்கிறது வேற சினாரியோ. ஆனால் இது போல் ஏடிஎம் வாசலில் நிற்கிறதுனாலேயே இதனால மயக்கம் அடைஞ்சு உயிரிழக்கிறதுலாம் புதிய சினாரியோவாக மாறுச்சு. இப்பேற்பட்ட முடிவை மத்திய அரசு எடுத்தப்ப என்ன தெரியுமா அவங்க விளக்கம் கொடுத்துருந்தாங்க? கருப்பு பண புழக்கத்தை முற்றிலுமா நீக்க போகிறோம், அதுக்கு இந்த ஒரு டிமானிட்டைசேஷன் முடிவு ஆகச்சிறந்த கருவியாக இருக்கும்னு சொன்னாங்க. சரி ஓகே, ஏதோ மத்திய அரசு பண்ணுறாங்க, நம்மளாம் பல்ல கடிச்சிட்டு நம்ம நன்மைக்காக தானே பண்ணுறாங்க, பல்ல கடிச்சு கொஞ்ச நாள் இருப்போம் அப்படின்னு இருந்தால் ஒரு ரிசல்ட்டு சில மாதங்களுக்கு அப்புறம் வெளியாச்சு. வெளியிட்டது வேற எந்த அமைப்பும் இல்லை, ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா, நம்ம RBI. அதில் என்ன தெரியுமா சொன்னாங்க? இது வரைக்கும் 99% இந்த புழக்கத்திலிருந்து நீக்கப்பட்ட உயர் மதிப்பு ரூபாய் நோட்டுக்கெல்லாம் ரிசர்வ் பேங்க்குக்கு திரும்பிடுச்சு, 1% பணம் மட்டும் திரும்பலன்னு சொன்னாங்க. அப்போ அது என்ன அர்த்தம்? இந்தியாவில் கருப்பு பணம் அப்படின்றது 1% தான் இருக்கா என்ன? இதோட வேல்யூவேஷன் பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் 12,000 கோடியிலிருந்து 24,000 கோடி வரைக்கும் குள்ளதான். இதுக்குள்ள மட்டும்தான் கருப்பு பணம் இருக்கா? அப்போ இவ்வளோ கம்மியான பணத்தை புழக்கத்திலிருந்து நீக்கணும் அப்படின்றதுக்காக தான் இவ்வளோ பெரிய முடிவு அரசு எடுத்துச்சா? இப்படி பல சர்ச்சைகள் எழும்புச்சு. இதெல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சுங்க. இந்த 2000 ரூபா நோட்டு இருக்குல்ல, இந்த தாள், இதை அச்சடிக்கிற வேலை நல்ல ஸ்பீடாகவே ஆரம்பிச்சுது. இதில் ஃபினான்ஷியல் இயர் பேஸில் எடுத்துக்கிட்டிங்கன்னா 2016 to 2017 இந்த நிதியாண்டில் 354 கோடி இந்த ரூபாய் நோட்டுகள் அச்சடிக்கப்படுது. இதுக்கப்புறம் 2017 to 18 நிதியாண்டில் அது 11 கோடியாக மாறுது. 2018 to 19 நிதியாண்டில் அது 4.6 கோடியாக குறைஞ்சிருச்சு. ஸோ 19 லிட்டரலாக இந்த 2000 நோட்டு கரன்சி இருக்குது பார்த்தீங்களா, இது அச்சடிக்கிற ப்ராசஸ் இது முழுக்க முழுக்க நின்று போயிடுச்சுன்னு தான் சொல்லணும். ஏன்னா எங்கே ஆரம்பிச்சு எங்கே நின்றுருக்கு பாருங்க. 2018 வருஷம் மார்ச் 30ஆம் தேதி வரைக்கும் நிலவரப்படி பார்த்தீங்கன்னா 354 கோடி இந்த 2000 ரூபாய் நோட்டு புழக்கத்தில் விடப்பட்டிருந்துச்சு. எப்போ 2018 354 கோடி தாள்கள், ஓகேவா? இதுவே 2021 பிப்ரவரி 26ஆம் தேதியோடு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா 249 கோடியா இந்த நோட்டுகள் எண்ணிக்கை குறைஞ்சது. 18 வரைக்கும் எப்படி இருந்திருக்கு, 21 வரைக்கும் எப்படி இருந்திருக்கு பாருங்க. புரியலையா? இதை இன்னும் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்றேன். அதாவது கடந்த 2018 வருஷம் மார்ச் மாதம் எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்ம இந்தியாவில் 6.73 லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு இந்த 2000 ரூபாய் நோட்டு புழக்கத்தில் இருந்துச்சு. இதுவே 2023 மார்ச் நிலவரப்படி எடுத்துக்கிட்டீங்கன்னா கிட்டத்தட்ட பாதியாக குறைஞ்சதுங்க. 3.62 லட்சம் கோடியா அது சரிஞ்சுது. புழக்கத்தில் இருக்க இந்த 2000 நோட்டு இருக்குல்ல, இதோட ஒட்டுமொத்த மதிப்புல பார்த்தீங்கன்னா வெறும் 10.80% தான். இது என்ன சொல்ல வராங்க ஆர்பிஐனா, 98.10% அளவிலான இந்த 2000 ரூபாய் நோட்டுகள்லாம் புழக்கத்திலேயே இல்லைன்னு சொல்றாங்க. It means பேங்க்ல நிறைய பேர் டெபாசிட் பண்ணியிருக்கலாம், வியாபாரத்துக்காக நிறைய பேர் வீட்டில் வச்சிருந்திருக்கலாம், ஏன் கருப்பு பணமாக கூட பல பேர் பதுக்கி வச்சிருக்கலாம். அச்சடிக்கப்பட்டிருந்ததை விட வெகுவா இவ்வளோ குறைஞ்சிருக்கு அப்படின்னா it means 10.80% தான் புழக்கத்தில் இருக்குன்னா அப்போ அந்த மூன்று காரணங்களா ஒன்று தான் இருக்கும். இதெல்லாம் கடந்து வந்துட்டோம். லிட்டரலாக கடந்த 2 வருஷமா பார்த்தீங்கன்னா ஒரு பேச்சு திரும்ப திரும்ப அடிபட்டுக்கிட்டே இருந்துச்சு. என்னப்பா 2000 நோட்லாம் செல்லாதாமே அப்படின்னு சொல்லிட்டு சில கடைகளில் 2000 நோட்டை வாங்குறதுக்கும் மறுத்தாங்க. 10 ரூபா காயினை வாங்க மறுக்கிறாங்களே, இப்போ வரைக்கும் மறுத்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா திருப்பதி போயிட்டு வந்தாங்க, அங்கே கூட 10 ரூபா காயினை எங்கேயுமே வாங்கலை. விழிப்புணர்வு வீடியோஸ் எவ்வளோ பேர் எவ்வளோ மேக் பண்ணி போட்டாலும் சரி, பத்திரிகை செய்திகள் எச்சரிக்கையோடு வந்தாலும் சரி, RBI எச்சரிக்கை விடுத்தாலும் சரி, இந்த ஆந்திரா மாதிரி சைடெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா இன்னும் 10 ரூபா காயினை யாரும் வாங்க மாட்டாங்க. நிதர்சனம், கண்ணு முன்னாடி பார்த்த உண்மை. அதனால புது வழியில பகிர்ந்துக்கிறேன். 10 ரூபா காயினுக்கு அந்த நிலைமை, ஒரு சின்ன வதந்தி பரவ போய் இந்த அளவுக்கு இப்போ நடந்துகிட்டு இருக்கு. 2000 நோட்டுக்கு எப்படி இருக்கு யோசிச்சு பாருங்க. கடந்த 2 வருஷமா பார்த்தீங்கன்னா 2000 நோட்டு செல்லாது அப்படி அப்படின்னு அரசியல் புரசலா வதந்தி பரவிட்டு இருந்துச்சு. RBI காதுக்கு இந்த செய்தி போனதுமே அவங்க வெளிப்படையா மறுத்துட்டாங்க. அது போல முடிவே எங்க கையில கிடையாதுங்க, 2000 நோட்டு செல்லும் அப்படின்னுட்டாங்க. அந்த முடிவே இல்லைன்னாங்க அப்போ, ஓகேவா? ஆனா இப்போ அதே RBI தான் ஒத்துக்கிட்டு இருக்காங்க. ஆமாங்க, இந்த 2000 நோட்டு எல்லாத்தையும் புழக்கத்திலிருந்து நீக்க போறோம் அப்படின்னு இருக்காங்க. இந்த செல்லாதுன்ற வார்த்தையை அவங்க எங்கேயுமே பயன்படுத்தலை. அந்த ப்ரெஸ் ரிலீஸ் நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அதில் பார்த்தீங்கன்னா அந்த வார்த்தையே இருக்காது. செல்லாது எங்கேயுமே குறிப்பிடல, புழக்கத்திலிருந்து நீக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. இது ரெண்டுத்துக்கும் பெரிய வித்தியாசம்லாம் கிடையாது. அந்த வதந்தி பரவச்சுல அது இப்போ உண்மையாக இருந்தால் சொல்லணும். இது சம்மந்தமாக RBI என்னென்ன சொல்லியிருக்காங்கன்னா, 2000 ரூபா நோட்டு புழக்கத்துல இருந்து வெகுவாக குறைஞ்சிருக்கு, அந்த அளவுக்கு இல்லை முன்ன இருந்த மாதிரிலாம் கிளீன் நோட் பாலிசி நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கிறது இங்கே தெளிவாக இருக்கு. செப்டம்பர் 30ஆம் தேதியிலிருந்து, முக்கியமான விஷயம் இதுதான் மக்களே, நல்லா காது கொடுத்து கேளுங்க. வர்ற செப்டம்பர் மாதம் 30ஆம் தேதியில இருந்து இந்த 2000 ரூபா நோட்டு புழக்கத்துல இருக்காது, நாங்கள் நீக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. வர்ற செப்டம்பர் 30ல இருந்து. இப்போ புழக்கத்தில் இருக்கு பார்த்தீங்களா, அந்த 2000 நோட்டுக்கெல்லாம் செல்லும். அதனால மக்கள் பயப்பட வேணாம். செப்டம்பர் 30 வரைக்கும் நாங்கள் டெட்லைன் கொடுத்துருக்கோம் அப்படின்ட்டு வர்ற 23ஆம் தேதிங்க, இப்போ என்ன 20ஆம் தேதியா, இன்னும் 3 நாள் இருக்கு, ஓகேவா? வர்ற 23ஆம் தேதியிலிருந்து செப்டம்பர் 30ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் எந்த பேங்க்குக்கு வேணாலும் போயிட்டு 2000 நோட்டை கொடுத்து ஒன்று நீங்கள் உங்கள் கணக்கில் டெபாசிட் பண்ணிக்கலாம், அப்படி இல்லைன்னா அந்த ரூபாய் தலை மாற்றிக்கலாம். அதாவது 2000 நோட்டை கொடுத்து எனக்கு ஒரு 4 500 ரூபா நோட்டு கொடுப்போம் அப்படின்னா கொடுப்பாங்க. இது போல சொல்கிறேன். இதில் என்ன ஒரு கண்டிஷன் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாளில் நீங்கள் பேங்க்குக்கு போறீங்க அப்படின்னா உங்களால் அதிகபட்சமாக 10 2000 நோட்டுகளை மட்டும்தான் மாற்ற முடியும். மாற்றுறது ஓகேவா? நீங்கள் டெபாசிட் பண்ணுறதை பற்றி நான் பேசல, மாற்றுறதை பற்றி பேசுகிறேன். ஸோ அதிகபட்சம் ஒரு நாளைக்கு 10 2000 நோட்டுகளை மட்டும் தான் மாற்ற முடியும். இதுக்கான காரணம் என்னன்றது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா இந்தியாவில் ஒருத்தர் மட்டும் இந்தியர் இல்லை, இருக்கிற எல்லாருமே இந்தியர்கள் தான். ஸோ எல்லாருக்கும் சமமான வாய்ப்பு வழங்கப்படணும். எல்லா பணத்தையும் ஒருத்தருக்கே அவங்க மாற்றி கொடுத்துறாங்க அப்படின்னா பின்னாடி வர மக்களுக்கு கொஞ்சம் பிரச்சனை ஏற்படலாம். இந்த ஏடிஎம் விஷயம் முதல்ல இருந்துச்சு பாருங்க, வர்றவங்களாம் ஃபுல்லாக காசு எடுத்துகிட்டு போயிட்டா பின்னாடி வர்றவங்களுக்கு காசு எல்லாம் போயிடும்னு சொல்லிட்டு லிமிடேஷன் வச்சிருந்தாங்க. ஒருத்தர் ஒரு டிரான்சாக்ஷன் எவ்வளோ எடுக்க முடியும்னு சொல்லிட்டு லிட்டரலாக அதே ஏடிஎம் ஃபார்மேட்டு தான் இங்கே பேங்க் வரைக்கும் கொண்டு வந்திருக்காங்க. இதை மைண்டில் ஈஸியாக புரிஞ்சு வச்சுக்கோங்க. சொந்த கணக்கில் டெபாசிட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டில் நீங்கள் எவ்வளோ வேணாலும் 2000 நோட்டை டெபாசிட் பண்ணிக்கலாம், அதுக்கு பிரச்சனை இல்லையா. ஆனால் நீங்கள் அந்த நோட்டை சேஞ்ச் பண்ணணும்னு சொல்லி போனால் மட்டும் it means 2000 கொடுத்து ஒரு 500 ரூபாய் நோட்டுகளை வாங்குறதா இருந்தால் மட்டும் 10 நோட்டுகள் தான் 2000 நோட்டுகளை ஒரு நாளைக்கு நம்மளால் மாற்றிக்க முடியும். இப்போ இன்னொரு சந்தேகம் உங்களுக்கு வரும், சரிப்பா எனக்கு இப்போ இருக்க பேங்க் அக்கௌண்ட்டே கிடையாது, நான் ஒரு நான் அக்கௌண்ட் ஹோல்டர், அப்படி இருக்கிறப்ப நான் எப்படி 2000 நோட்டை மாற்றுறது அப்படின்ற நியாயமான கேள்வி மனசில் வந்துச்சுன்னா இதுக்கும் RBI வழிவகை செஞ்சு கொடுத்துருக்காங்க. என்ன சொல்கிறாங்க, நீங்கள் எந்த பேங்க் வேணாலும் போகலாங்க இந்தியாவில், போயிட்டு அங்கே நீங்கள் இந்த 2000 நோட்டை கொடுத்து மாற்றிக்கலாம். இந்த 500 நோட்டு இல்லைன்னா மற்றபடி நோட்டுகள்லாம் 2000 பதிலாக வாங்கிப்போம் பார்த்தீங்களா, இது போல் நீங்கள் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த தடையும் கிடையாது. நோட்டை மாற்றுறதுக்கு உங்களுக்கு அக்கௌண்ட் இருக்கணும்னு சொல்லிட்டு எந்த விதியும் RBI கொண்டு வரல. ஸோ மக்கள் விழிப்போடு செயல்படுங்க. நீங்கள் எதனா ஒரு பேங்க்கில் போயிட்டு 2000 கொடுத்து மாற்றும் போது அந்த பேங்க்கில் ஒர்க் பண்ணுறவங்க ஏன்பா உனக்கு அக்கௌண்ட்டே இல்லையேங்க அப்படின்னாங்கன்னா நீங்கள் உஷாராயிடுங்க. அவங்க உங்களை பேங்க்கில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண வைக்கிறதுக்கு ஏதோ வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு RBI தெளிவாக சொல்லிட்டாங்க, நோட்டை மாற்ற அக்கௌண்ட் தேவையில்லைன்னு சொல்லிட்டு. நீங்கள் விருப்பப்பட்ட அக்கௌண்ட்டை கிரியேட் பண்ணிடலாம், அவ்வளோதான். இனிமேல் பேங்க் டிரான்சாக்ஷன்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான திருப்பத்தை உங்களால் பார்க்க முடியும். அதாவது இந்த ஏடிஎம்லாம் பார்த்துருப்பீங்க, சமீப காலமாக 2000 நோட்டே வந்திருக்காது. நிறைய பேர் ஏடிஎம்ல இப்போ ஸ்வைப் பண்ணி நீங்கள் எடுக்கிறப்ப 2000 நோட்டே பார்த்துருக்க மாட்டீங்க, 500 நோட்டு தான் வந்துட்டு இருக்கு அதிகமாக. ஆக்சுவலாக அந்த பிளான் அவங்க ரொம்ப காலமே மனசில் வச்சிருந்துருக்காங்க போல இருக்கு, இந்த 2000 நோட்டை தூக்கிடணும் புழக்கத்துல இருந்து சொல்லிட்டு. இனிமேல் வங்கிகள்லையும் 2000 ரூபாய் நோட்டு விநியோகிக்கப்படாது. ஏடிஎம்ல மட்டும் இல்லை, வங்கிகளையும் இனிமேல் உங்களோட 2000 நோட்டை பார்க்கறது கஷ்டம். இவ்வளோ தூரம் பண்ணுறாங்க, இதெல்லாம் ஓகே ரைட்டு, ஏதோ நோக்கி போயிட்டு இருக்காங்க, புரிஞ்சிக்க முடியுது. ஆனால் இந்த டிமானிட்டைசேஷன் டைமில் ஒன்று நடந்துச்சுல, ரிமோட் வில்லேஜில் இருக்கிறவங்களுக்கு விழிப்புணர்வு கிடைக்காம அவங்க பணத்தை சிறுக சிறுக சேர்த்து வச்சு அதுக்கப்புறம் அவ்வளோ காலம் சேர்த்து வச்ச பணத்தை ஒரு நொடியில் இழக்க வேண்டியதெல்லாம் ஆச்சுல. அது இந்த வாட்டி நடக்காதுன்றதுக்கு என்ன கேரண்டி? இந்த ரூபாய் நோட்டுகளை டெட்லைனையும் தாண்டி சில பேர் மாற்ற தவறிட்டாங்க அப்படின்னாலோ, டெபாசிட் பண்ண தவறிட்டாங்க அப்படின்னாலோ, அந்த இந்தியர்களுக்கு அண்டர்லைன் பண்ணிங்க, அந்த இந்தியர்களுக்கு யார் பதில் சொல்லுவா? இது இங்கே பெரிய கேள்வியாக வந்து நிற்குதுங்க. இதுக்கான பதில் சார்ந்த விளக்கம் இப்போ வரைக்கும் எந்த தரப்புல இருந்து கிடைக்கல, பார்க்கலாம். ஏன்னா மறதி நம்ம தேசிய வியாதின்னு சொல்லுவோம். அதனால இந்த விஷயத்த மறக்கிறவங்களும் இருக்க தான் செய்வாங்க. படித்தவங்களே குழம்புறாங்க இந்த காலகட்டத்தில். படிக்காத பாமர நிலைமை யோசிச்சு பாருங்க.
அரசு மேல இருந்து ஒரு டிசிஷன் எடுத்துருவாங்க, அதை அப்படியே கீழே இம்ப்ளிமெண்ட் பண்ணி வருவாங்க. ஆனா கடைநிலை வரைக்கும் அது போய் சேருதா இல்லையா, அதுதான் பெரிய டாஸ்க்கு. ஸோ ஊடகத்துறையினர், பத்திரிகையாளர்கள் இவர்களுக்கு இடையில இருக்க ஒரு பெரிய மனக்கசப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரிமோட் வில்லேஜுக்கும் செய்தியை போய் சென்றடைய வைக்கணும் அப்படின்றதான். ஆனால் அது எவ்வளோ பெரிய டாஸ்க்ன்றது ஒவ்வொருத்தருக்கும் தெரியும். அதனால அந்த மனக்கசப்புன்னு சொல்லியிருந்தேன். இதில் அரசு எந்த அளவு தார்மீகமாக முன் வந்து ஸ்டெப் எடுக்க போறாங்கன்றதான் பெரிய எதிர்பார்ப்பா இருக்கு. ஒரு ஷாக்கிங்கான நியூஸ் ஒன்று வெளியே வருது அப்படின்னா அதோட தொடர்ச்சியா உண்மை இல்லாத நிறைய வதந்திகளும் செயின் மாதிரி பிடிச்சிக்கிட்டே வரும் பார்த்தீங்களா? அது மாதிரி ஒரு விஷயமும் இப்போ நடந்திருக்கு. எத்தனை பேர் நோட் பண்ணீங்க? மது பிரியர்கள், குடிமகன்கள், உங்களுக்கு எந்த டைம் பிடிக்குமோ அந்த டைம்ல நீங்க எடுத்துக்கலாம். அவங்கள ஷாக் ஆகுற மாதிரி செய்தி என்ன இப்போ வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஏன்பா இங்க இருக்க டாஸ்மாக்ல எதுலையுமே பார்த்தீங்கன்னா இனிமேல் 2000 நோட்டை வாங்க மாட்டாங்க. ஸோ மது பிரியர்கள், குடிகாரர்கள் இந்த டாஸ்மாக் கடைக்கு போறப்ப 500 ரூபாய் நோட்டை கையில கொண்டு போங்கப்பா. ஏன்னா அரசு ஒரு சர்க்குலர் அமைச்சிருச்சு, இது போல 2000 நோட்டு யாரு குத்தாலும் வாங்கக்கூடாது, அவங்க கையில பாட்டில் கொடுக்காம வெறும் கையோட அனுப்பி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால குடிகாரர்கள் கொஞ்சம் உஷாரா இருக்கிறது நல்லதுன்னு அந்த பதிவுங்க. இதை உண்மையா பொய்யான்னு கிராஸ் செக்கே பண்ணாம பல பேரை ஷேர் பண்ணிட்டாங்க. ஃபுல்லா வாட்ஸ்அப்ல எங்க பார்த்தாலும் இந்த பதிவு சுத்த ஆரம்பிச்சிருச்சு. இது ஒரு கட்டத்துல நம்ம அமைச்சர் இருக்கார்லங்க செந்தில் பாலாஜி அவர்கள், அவரோட காதுகள் வரைக்கும் போயிருக்கு. அவர் உடனடியாக ஒரு மறுப்பு தெரிவிச்சிட்டாருங்க. ஐயோ இது வதந்திங்க, அது யாருமே மக்கள் நம்ப வேண்டாம், நோட்டு வாங்கப்படும், 2000 நோட்டு நீங்க டாஸ்மாக்ல கொடுத்தா வாங்கப்படும்னு சொல்லியிருக்காரு. இந்த 2000 நோட்டு சார்ந்த என்னென்ன பிரச்சனைகள், எவ்வளவு கலைவரங்கள், எவ்வளவு விவாதங்கள் போயிட்டு இருக்கு. ஆனா அமைச்சரை எந்த விவகாரத்துக்காக விளக்கம் அளிக்க வச்சிருக்காங்க பாத்தீங்களா? என்னத்தை சொல்ல. ஓகே, இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போறது ஃபுல்லா ரியாக்ஷன்ஸ் தான். இப்போ ஏற்பட்ட முடிவு ஒன்று எடுக்கப்பட்டிருக்கல ஆர்பிஐ தரப்புல இருந்து, அப்படியே சொல்லலாம், மத்திய அரசு தரப்புல இருந்து. சரி ஓகே, எப்படின்னா புரிஞ்சுக்கலாம். இதை சார்ந்த ரியாக்ஷன்ஸ்ல முதல் ரியாக்ஷன் யாருதுன்னா, முன்னாள் நிதியமைச்சராக இருந்தவர், அதுவும் மத்தியில ப. சிதம்பரம் அவர்கள். அவர் என்ன சொல்றாரு, ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா இந்த 2000 நோட்டை இது போல புழக்கத்திலிருந்து நீக்கிடுவாங்க அப்படின்னு எனக்கு ஏற்கனவே தெரியும், நான் எதிர்பார்த்த ஒண்ணுதான். பரிமாற்றத்துக்கு இந்த மணி டிரான்சாக்ஷன்ஸ் இருக்கு பாத்தீங்களா, இதுக்கு சரியான நோட்டு 2000 ரூபாய் நோட்டு கிடையாதுன்றது எல்லாருமே நாங்கள் அப்பயே வார்ன் பண்ணோம், பட் யாருமே கேட்கல. 2016 நவம்பர்ல செஞ்ச மிகப்பெரிய பிழை பார்த்தீங்கன்னா டிமானிட்டைசேஷன். இப்பேற்பட்ட டிமானிட்டைசேஷன் அப்படின்ற முட்டாள்தனத்தை மறைக்க தான் இந்த 2000 ரூபாய் நோட்டை புழக்கத்திலிருந்து நீக்கிற முடிவை அரசு எடுத்திருக்கிறதா சொல்றாரு. இது கூட ஹைலைட்டா ஒரு லைன் சேர்த்திருந்தாருங்க, கூடிய விரைவிலேயே இந்த உயர் மதிப்பு ரூபாய் நோட்டுன்னு சொல்லிட்டு இந்த 1000 ரூபாய் ஒழிச்சாங்க பாத்தீங்களா, அந்த 1000 ரூபாய் நோட்டு திரும்ப அறிமுகப்படுத்தப்பட்டாலும் ஆச்சரியப்படுத்துக்கலன்னு சொல்லியிருக்காரு. பார்க்கலாம், அன்றே கணித்தார் ப. சிதம்பரம் அவர்கள்னு ஃபியூச்சர்ல தான் நடக்குதான்னு சொல்லிட்டு. இன்னொரு பக்கம் மேற்கு வங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜி என்ன சொல்றாங்க, 2000 நோட்டு ஒரு சலுகை கிடையாது, கோடிக்கணக்கான மக்களை ஏமாற்றுற செயல்னு சொல்லியிருக்காங்க. மக்களே எல்லாம் அலர்ட் ஆயிடுங்க, ஏற்கனவே நம்ம பட்டுட்டோம் 2016ல, அந்த கஷ்டத்துக்கு காரணமானவங்களை சும்மா விடக்கூடாது, மன்னிக்க கூடாது அப்படின்னு கொந்தளிச்சு பேசியிருக்காங்க. ரைட்டு. அதுக்கப்புறமா தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள், இவர் என்ன சொல்றாரு, கர்நாடக சட்டப்பேரவை தேர்தல் சமீபத்தில் நடந்து முடிஞ்சதுல அதுல பாஜக தோல்வி அடைஞ்சிட்டாங்க, ஓகேவா. அந்த படுதோல்வியை மறைக்க ஒரு ஒற்றை தந்திரம் தான் இந்த 2000 நோட்டை புழக்கத்திலிருந்து நீக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு சூசகமான ஒரு கவிதை நயத்திலான வரியை கொடுத்துருக்காருங்க. 500 சந்தேகங்கள், இது 500 நோட்டை குறிக்கிறது. 1000 மர்மங்கள், இது 1000 ரூபாய் கரன்சியை குறிக்கிறது. 2000 பிழைகள், இதுக்கு இப்போ நீங்களே கண்டுபிடிச்சிருங்க எதை குறிக்குதுன்னு சொல்லிட்டு. இதைத்தான் அவர் குறிப்பிட்டிருக்காரு. கர்நாடக சட்டப்பேரவை தேர்தலை பத்தி தமிழ்நாடு முதலமைச்சர் 2000 ரூபாய் விஷயத்தை கூட கம்பேர் பண்ணி பேசுறாரு அப்படின்னா இதெல்லாம் இருக்குமோ அப்படின்னு சில பேர் யோசிக்க ஆரம்பிச்சிருப்பீங்க. யோசிச்சிட்டே இருங்க. இந்த கர்நாடகாவோட முதலமைச்சராக இப்போ தேர்வு செய்யப்பட்டிருக்காருல சித்தராமையா அவர்கள், அவரோட ரியாக்ஷனை முதல்ல பார்த்துட்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் தொடர்ந்து யோசிக்கலாம் அதை பத்தி. மோடியால் இன்னொரு நோட்டு தடை அப்படின்னு சொல்லியிருக்காருங்க எடுத்ததுமே. ஏன்னா இதுக்கு முன்னாடி டிமானிட்டைசேஷன் அறிவிப்பை வெளியிட்டது வேற யாரும் இல்லை. இன்ஃபேக்ட் RBI governor சொல்லலை, ஃபினான்ஸ் மினிஸ்டர் சொல்லலை, பிரதமர் மோடி அவர்கள் தான் சொல்லியிருந்தாங்க. ஸோ அவர்கள் மூலமா இன்னொரு நோட்டு தடைன்னு சொல்லிட்டு அவர் இங்கே அதை தான் குறிப்பிட்றாரு. பாஜகவோட கொள்கையை பத்தி அவங்களுக்கே தெளிவில்லாம இருக்கு. இந்த 2000 நோட்டை தடை பண்ண போறோம் அப்படின்ற திட்டம் ஏற்கனவே அவங்க கையில இருந்திருந்துச்சுன்னா அப்புறம் எதுக்காக அந்த கரன்சி அவங்க அறிமுகப்படுத்தணும் அப்படின்னு கேட்கிறாருங்க. பாஜகவின் தோல்விகளில் இருந்து மக்களை திசை திருப்பும் முயற்சின்னு சொல்லியிருக்காரு. அதான் முதல்ல ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருந்தாங்களே கர்நாடகா எலெக்ஷன்ல இவங்க தோத்து போனது, அதை தான் இவரும் இங்க மறைமுகமா சாடி சொல்லியிருக்காரு. ரைட்டு. இதுக்கப்புறம் டெல்லியோட முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் எல்லா பெருந்தலைகளா விமர்சனம் கொடுத்திருக்காங்களே. ஓகே, முதல்ல 2000 ரூபாய் நோட்டுகளால ஊழல் ஒழியும் அப்படின்னு பிரதமர் சொன்னாரு. இப்ப என்னன்னா அந்த 2000 நோட்டை ஒழிச்சாதான் ஊழல் ஒழியும் அப்படின்றாரு. அதனாலதான் சொல்றேன் படிச்சவங்க பிரதமரா வரணும் அப்படின்னு கடுமையா சாடி இருக்காருங்க அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள். பொதுமக்களோட கஷ்டங்கள் படிச்சவங்களுக்கு தான் புரியும்னு சொல்லியிருக்காரு. இது ஆக்சுவலா கடுமையான விமர்சனமா தெரியுதா உங்களுக்கு? ஆக்சுவலா மக்கள் மனசை நான் பிரதிபலிக்கிறேன்னு சொல்லிட்டு தான் அரவிந்த் கெஜ்ரிவால் இந்த ரியாக்ஷனை கொடுத்திருந்தாரு. ஆனா இது அவருக்கு பேக் ஃபயர் ஆகிற மாதிரி தான். பாஜகவோட எம்பியான கௌதம் காம்பீர் அவர்கள் இப்போ ஒரு பதிவு போட்டிருக்காரு. என்ன சொல்றாரு? ஜனநாயக நாட்டுல ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர் யாரு? அரவிந்த் கெஜ்ரிவால். அவரோட துணை முதலமைச்சரே ஊழல் வழக்குல சிறை போனாரு. இந்த விஷயத்தை நம்மளே கவர் பண்ணியிருந்தோம். டெல்லியில என்னென்ன நடந்துச்சு, ஜெயிலுக்குள்ள என்னென்ன நடந்துச்சு சொல்லிட்டு அதான் அவர் இங்க சொல்றாரு. இந்த மாதிரி நேரத்துல அவர் பயன்படுத்துற மொழி தான் இதுன்றாருங்க. ஏன்னா அவங்க முதல்ல ஒழுக்கமா இருக்கணும். It means Delhi government முதல்ல ஒழுக்கமா இருக்கணும், அதுக்கப்புறம் அவங்க குறை சொல்ல வரலாம் பிரதமரை அப்படின்றத அர்த்தம். இப்படி மாறி மாறி பார்த்தீங்கன்னா பாஜக ஆதரவாளர்கள் சில பதிவுகளையும், பாஜக எதிர்ப்பாளர்கள் பதிவுகளையும், பொருளாதார நிபுணர்கள் ஒரு பதிவுகளையும் பதிவு மழையா பொழிஞ்சுக்கிட்டு இருக்கு. இதுக்கு மத்தியில இந்த ஒரு பதிவு என் கண்ணில் மாட்டுச்சுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நிதர்சனமான பதிவு தான், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆக்சுவலாக இந்த முடிவே தப்பு, இல்லை இல்லை இந்த முடிவே சரி அப்படின்னு எந்த ஸ்டாண்டும் எடுக்கல வழக்கம் போல. பட் இந்த பதிவு நிதர்சனமான பதிவு தான், அதை பொதுமக்கள் பார்வை கொண்டு வந்துடுறேன். அதாவது ஏடிஎம் வாசல்ல ஃபுல்லாக மக்கள் வரிசையில் நிற்கிற மாதிரி ஒரு புகைப்படம் போட்டிருக்காங்க. அதுக்கு மேலே டெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா demonetisation 1 stand in the queue to withdraw 2000 rupees notes. அதாவது 2000 ரூபா நோட்டை விட்ரா பண்ணுறதுக்காக ஏடிஎம் வாசல்ல நாம கியூ கட்டி நின்றுகிட்டு இருந்தோம். இப்போ டிமானிட்டைசேஷன் 2 2000 நோட்டை புழக்கத்துல இருந்து எடுக்கிறாங்களா, அதை தான் டிமானிட்டைசேஷன் 2ன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. Stand in the queue to deposit 2000 rupees notes. அதே பேங்க் வாசல்ல பார்த்தீங்கன்னா இந்த 2000 நோட்டை டெபாசிட் பண்ண இப்போ நின்றுகிட்டு இருக்கோம். Huge loss of productivity of the country. இதுக்கு மக்கள் உங்களோட பதில் என்னன்றதை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸை கமெண்ட்டாக லீவ் பண்ணலாம். இது எல்லாத்தையும் தாண்டி சமூக வலைதளத்தில் நம்ம தமிழக நெட்டிசன்ஸ் ஒரு சில பதிவுகளை போட்டுக்கிட்டு இருக்காங்க வித் இமேஜஸோடு. என்னன்னா, இதுக்கு பருத்தி மூட்டை குடோன்லேயே இருந்திருக்கலாமே. எதுக்கு புழக்கத்திலிருந்து ஒரு நோட்டை நீக்கணும், புதுசாக நோட்டை அறிமுகப்படுத்தணும், அதுக்கப்புறம் அந்த புது நோட்டை நீக்கிட்டு பழைய நோட்டை கொண்டு வரலாமா வேணாமான்னு யோசிக்கணும், இதுக்கு பருத்தி மூட்டை குடோன்லேயே இருந்திருக்கலாமே அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக இவ்வளோ விமர்சனங்கள் மத்திய அரசு சார்ந்து வந்துகிட்டு இருக்குல்ல. ஆக்சுவலாக உங்களுக்கே தெரிஞ்ச ஒரு உண்மை, ஆளும் அரசை விமர்சிக்கிறதுல தான் ஊடகம் அண்ட் பத்திரிகையோட தர்மமே இருக்கு. அந்த வகையில் ஆளும் அரசு எதுவாக இருந்தாலும் விமர்சனத்துக்கு உட்பட்டது தான். இதனால தான் பல நெட்டிசன்ஸ் இது போல பதிவுகளை போடுறாங்க. இதுல உள்நோக்கம் சார்ந்த சித்தாந்த அடிப்படைவாதிகளும் நேரம் கிடைக்கிறப்ப வச்சு செய்வாங்க. அது ஒரு தனி சினாரியோ, அது மக்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்புறேன். அதை பத்தி தனியாக நான் விளக்க விரும்பல. இவ்வளவு விமர்சனங்களுக்கு ஒரு நல்ல பதிலடி எதுன்னு பார்த்தீங்கன்னா ரிசல்ட் தான். மத்திய அரசு கருப்பு பணத்தை ஒழிக்கணும் அப்படின்ற ஒரு பெரிய முயற்சியை கையில் எடுக்கிறாங்கன்னா மனப்பூர்வமாக வரவேற்கலாம். ஆனால் ரிசல்ட் என்ன? முத வாட்டி நடந்ததே பார்த்துட்டோம், பெருசாக ரிசல்ட் கிடைக்கலன்றதான் ஊர்ஜிதமான உண்மை. இப்போ ரெண்டாவது வாட்டி ஒரு முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இதோட ரிசல்ட் என்னன்றாவது தெளிவாக இருந்தால் நல்லாயிருக்கும். அந்த ரிசல்ட் மட்டும் 100% பாசிட்டிவானதாக வெளியாயிடுச்சுன்னா அரசு ஜெயிச்சிட்டான்னு அர்த்தம் இந்த முடிவில். மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான். யார் என்ன வேணாலும் செய்யட்டும், எவ்வளோ விமர்சனங்கள் வேணாலும் வரட்டும், end of the day result தான் பேசும். அந்த ரிசல்ட்டை பேஸ் பண்ணி தான் இது சரியான முடிவு, இது தப்பான முடிவுன்ற முடிவுக்கு மக்கள் வர முடியும். அரசு என்னதான் ஆகும்னு சொல்லி பயங்கரமாக ஆவாஸ் காட்டினாலும் அந்த ரிசல்ட் தோல் உரிச்சு காமிச்சிடும், இவங்க சரியா பண்ணியிருக்காங்கப்பா, இல்லப்பா தப்பா பண்ணியிருக்காங்கப்பான்னு சொல்லிட்டு. அப்பேற்பட்ட ரிசல்ட்ஸ் என்னென்னன்றதை பற்றி வெள்ள அறிக்கை எது எதுக்கோ வெளியிடுறாங்களே, இதுக்கு வெளியிட்டா என்ன தப்பு? ஏற்கனவே 2016 நவம்பர் டிமானிட்டைசேஷன் இது சார்ந்த ஒரு பெரிய விரிவான அறிக்கையும், இப்போ எடுக்கப்பட்டிருக்க முடிவு இருக்குல்ல 2000 நோட்டு சார்ந்து, இதை சார்ந்த விரிவான அறிக்கையும் வெளியிடப்படுச்சுன்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. ஒரு ஆரோக்கியமான விவாதத்துக்கு அது வழிவகுக்கும். பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. ஆனால் மக்களே, நீங்கள் விழிப்புணர்வாக இருங்க. உங்களுக்காக தான் இவ்வளோ பெரிய பதிவு. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.